Hi friends, welcome to Selvi Ruby channel. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு. இந்த கிளைமேட்டுக்கு இந்த குழம்பு வந்து சூடான சாதத்தில் கொஞ்சம் நெய் விட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது அல்டிமேட்டாக இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி Selvi Ruby சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கு ஒரு 1/2 கிலோ கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். கம்மா கத்திரிக்காய் தான். அதுக்கு தேவையான வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை 2 இனுக்கு. வெங்காயத்தை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா பெரிய வெங்காயமாக 2 வெங்காயம், தக்காளியும் அதே மாதிரி 2 பெரிய பழுத்த தக்காளி, புளிப்பான தக்காளி எடுத்திருக்கேன். இதுக்கு ஒரு பேஸ்ட் அரைச்சிக்கலாம். அதுக்கு ஒரு 4-5 சில்லு தேங்காய், இஞ்சி பூண்டு, 2 வரமிளகா, சோம்பு, சீரகம், இவ்வளோ தான் இதுக்கு தேவையான பொருட்கள். இப்போ வந்து இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நான் தேங்காயை இந்த மாதிரி மிக்சி ஜாரில் க்ரஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். ஒரு நல்ல அடிகனமான பேன் வச்சுருக்கேன். அதில் வந்து நல்லெண்ணெய் வந்து கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கலாங்க. இப்போ கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காயை எண்ணெயில் சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சம் உப்பு போட்டு, நான் உப்பு போட்டதை காட்டலை, க்ளோஸ் பண்ணி வச்சுருவோம். கத்திரிக்காய் நல்லா இந்த அளவுக்கு சுருண்டு எண்ணெயிலே நல்லா வெந்து வரட்டும். நல்லா இந்த மாதிரி இந்த கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆனதும் கத்திரிக்காயை நம்ம எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு கத்திரிக்காய் வந்து எண்ணெயிலே வெந்துச்சுன்னா இந்த குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ வந்து குழம்புக்கு ஒரு மசாலா அரைச்சிக்கலாம். அதே பேனில் நல்லெண்ணெயில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சீரகம், சோம்பு, வரமிளகா எல்லாத்தையும் நல்லா சேர்த்து வதக்கிக்கலாம். அந்த சோம்பு சீரகத்தோட மணம் வந்து நல்லா வருதுங்க. இப்போது தக்காளி சேர்த்துக்கிறேன். தக்காளியும் சேர்த்து வதக்கிக்கலாம். இதில் எல்லாமே வதக்கிட்டு டக்குன்னு ஒரு 15 நிமிஷத்தில் இந்த குழம்ப வந்து ஈஸியாக வச்சிடலாம். இந்த குழம்பு வந்து நல்லா சூடான சாதத்தில் நெய் விட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சும்மா அட்டகாசமாக இருக்கும். அப்படியே இந்த Creamy ஸ்ட்ரக்சரில் நல்லா சூப்பராக இருக்கும் இந்த குழம்பு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ துருவி வச்சுருக்க தேங்காயையும் இந்த வெங்காயம் தக்காளி வதங்கிக்கிட்டு இருக்குல்ல, அதுலேயே சேர்த்து இந்த லேசாக வதக்கிக்கலாம். தேங்காயை மிக்சி ஜாரில் சேர்த்து இந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட்டாக நான் அரைச்சி எடுத்துக்கிட்டேங்க. இவ்வளோ தான் இந்த குழம்புக்கான வேலை. இப்போ குழம்ப வந்து தாளிச்சிடலாம். அதே பேனில் நான் கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டு கடுகு, வெந்தயம், அது நல்லா பொரிஞ்சதும் இந்த வெந்தயம் ஸ்மெல்லெல்லாம் சூப்பராக வருதுங்க. கொஞ்சம் சீரகம், சோம்பு, கருவேப்பிலை சேர்த்து வதக்கிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த பேஸ்ட்டை வந்து அப்படியே ஆயிலில் சேர்த்துக்கலாம். இந்த சேர்க்கும்போது அந்த நல்லெண்ணெயோட ஃப்ளேவருக்கு அப்படியே வீடே கம கமன்னு இருக்குது. இந்த குழம்பு வந்து சாதத்துக்கு மட்டும் இல்லைங்க, இட்லி தோசைக்கும் அட்டகாசமாக இருக்கும். சப்பாத்திக்கும் ட்ரை பண்ணி பார்த்தேன், நல்லா இருந்துச்சு. நல்லா இந்த மசாலா ஃபஸ்ட்டு ஆல்ரெடி நம்ம வதக்கினது தான், இருந்தாலும் இன்னும் நல்லா வதக்கிடலாம். வதக்கிட்டு அந்த மிக்சி கழுவுன தண்ணியை மட்டும் நான் இப்போ சேர்த்துருக்கேன். இப்போ இதுக்கு மசாலா சேர்த்துக்கலாம். மஞ்சள் பொடி, காஷ்மீரி சில்லி பவுடர், காரப்பொடி, உப்பு, குழம்புக்கு தேவையான டேஸ்ட்டுக்கு தக்கன உப்பு சேர்த்து நல்லா அந்த பச்சை ஸ்மெல், ரா ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த குழம்பு வந்து இந்த கிளைமேட்டுக்கு கொஞ்சம் இந்த மழையெல்லாம் வர நேரத்தில் இந்த மாதிரி குழம்பு வச்சு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். இந்த ஸ்டேஜில் நான் புளி தண்ணி நான் ரொம்ப கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன். புளிப்பு வந்து புளிப்பு காரம்லாம் அவங்கவுங்க டேஸ்ட்டுக்கு தக்கன மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சமாக தான் புளி தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இந்த குழம்ப வந்து தண்ணி ரொம்ப சேர்க்க வேணாம், அப்படியே லிட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இதிலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வரும். நம்ம ஊற்றின எண்ணெய் வந்து பிரிஞ்சு வரும். இதை வந்து முடிஞ்ச வரைக்கும் க்ளோஸ் பண்ணியே வச்சு செய்யுங்க. ஏன்னா தண்ணி இதில் சேர்க்காம அந்த க்ரீமியான ஸ்ட்ரக்சரில் செய்யும்போது வெளியெல்லாம் தெறிக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம நல்லா வதக்கி வச்சுருக்க கத்திரிக்காயை குழம்புல ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ கத்திரிக்காய் போட்டேன். நல்லா வதக்கினதும் கத்திரிக்காயெல்லாம் கொஞ்சமாக மாறிடுச்சு. இவ்வளோதாங்க இந்த குழம்போட மொத்த வேலையேவும். ஒரு 15 நிமிஷத்தில் இந்த குழம்ப வந்து சூப்பராக ரெடி பண்ணிடலாங்க. சூடான சாதத்தில் அப்படியே நெய் விட்டு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Selvi Ruby சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.